வரலாறு தெரிந்து நிர்மலா சீதாராமன் பேச வேண்டும். எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே கள்ளச்சாராயம் விற்பனை இருந்தது. ஆர்.எஸ். பாரதி பேட்டி. கள்ளச்சாராய சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்த வேண்டிய நெருக்கடியில் உள்ளோம். கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையாக இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. 15 நாட்கள் ஆட்சியில் 10 பிரச்னைகள். என்டிஏ கூட்டணி ஆட்சியின் முதல் 15 நாட்களில் ரயில் விபத்து, காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல், ரயில் பயணிகளின் அவல நிலை, நீட் முறைகேடு, முதுநிலை நீட் தேர்வு ரத்து, நெட் தேர்வு வினாத்தாள் லீக், உணவுப் பொருட்கள் விலை உயர்வு, காட்டுத் தீ, தண்ணீர் பஞ்சம், போதுமான முன்னெச்சரிக்கை இல்லாததால் ஏற்பட்ட வெப்ப அலை மரணங்கள் ஆகியவை நடந்திருக்கின்றன. ஆட்சியை காப்பாற்றுவதிலேயே நரேந்திர மோடி கவனம் செலுத்துகிறார். ராகுல் காந்தி பேட்டி. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நிவாரணம் கொடுத்தது சாராயம் குடித்து இறந்தவர்களுக்குத்தான். கள்ளச்சாராயம் குடித்து பலியாவதை ஊக்கப்படுத்துகிறார்கள். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ரூபாய் 50,000 என்றவுடன் அரசு விற்கும் சரக்கை வாங்கி குடித்துவிட்டு மருத்துவமனையில் படுத்துக் கொள்கிறார்கள். சீமான் பேட்டி.